வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. குண்டடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. 1 ஏக்கர் மொத்தங்க. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வெறும் 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க, போர் ஒன்று இருக்குதுங்க. அந்த போரில் பார்த்துட்டிங்கன்னா சரியான தண்ணிங்க, தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, சர்வீஸ் வந்துருங்க. 1 ஏக்கர் மொத்தமாகவே 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு சின்ன வீடு ஒன்றுங்க, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்குதுங்க. வந்தால் இருந்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பார்த்தாலே தெரியுங்க. இதுதான் இந்த வீடுங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.